வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம உடல் அலுப்பு, உடல் சோர்வு, மூட்டு வலி, கை கால் உளைச்சல், அதுக்கப்புறமா குழந்தை பெற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் அலுப்பு, சோர்வு, அவங்களுக்கு பால் நல்லா ஊறணும், இந்த மாதிரி பிரச்சனைக்கு சூப்பரான ஒரு சூப்பு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிள் தான் நமக்கு. இதை நீங்கள் வாரத்தில் 3 நாட்கள் குடிச்சிட்டு வரலாம். வாரத்தில் 3 நாட்கள் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. யாராக இருந்தாலும் சரிதான், அது டிரைவராக இருந்தாலும் சரிதான், என்ன வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரிதான். இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடலுக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்கும். முக்கியமாக புதிதாக வயதுக்கு வந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது அவங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்கள். வாங்க, அது என்ன சூப், அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஆட்டுக்கால் நம்ம எடுத்துக்கலாம். 8 கால் நான் எடுத்திருக்கேன். நல்லா வாட்டி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம எப்படி இதில் இருந்து நம்ம அந்த சூப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த ஆட்டுக்காலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த 8 காலையும் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த கால் வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம சில தூசிகள் இருக்கும், அதுக்கப்புறமா மண் ஏதாவது இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணீரில் நம்ம போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே போட்டுறணும். போட்டதுக்கு பிறகு நம்ம அதை எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தண்ணீரில் நல்லா நமக்கு மூழ்கணும். மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணீர் எடுத்தாலே போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சி நம்ம கழுவணும். நம்ம ஏற்கனவே கால் போட்டு ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் நமக்கு அழுக்காக தான் இருக்கும். இதை தூர ஊற்றிட்டு வேறு தண்ணியில் போட்டு நல்லா நம்ம இப்போ கழுவி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு காலாக எடுத்து நம்ம சுத்தம் பண்ணணும். இந்த கால் இடுக்கு பகுதிகளெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த பின் பகுதிகளெலாம் இருக்கும். நல்லா கழுவி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம 3 துண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் கவனிக்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்றைக்குமே நம்ம கால் மட்டும் வெட்டுனதுக்கு பிறகு தண்ணீரில் போட்டு கழுவவே கூடாது. நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக கழுவுறோமோ அது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம வெட்டினதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே தண்ணீரில் போய் அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் இந்த காலில் இருக்கிற சத்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் வெட்டுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ நல்லா கழுவி வெட்டி எடுத்தாச்சு. இதை எப்படி சூப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ குக்கரில் நம்ம 2 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். நான் கரெக்டாக 2 லிட்டர் தண்ணீர் ஊற்றிருக்கேன். ஏன்னா 8 கால் நம்ம போடுறதுனால. இப்போது அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கால் அதையும் நம்ம சேர்த்துடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வெட்டினதுக்கு பிறகு நம்ம இதை கழுவக்கூடாது. இப்போ இதே நம்ம சேர்த்தாச்சு. இதையெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்போது இதில் எப்படி நம்ம சூப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அது சேர்த்துக்கோங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கருப்பு மிளகு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி அதை சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. இப்போவே நம்ம உப்பு போடணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட சிம்மில் வச்சு ஒரு 20 விசில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. சிம்மில் தான் இருக்கணும். 20 விசில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நான் 20 விசில் வச்சு எடுத்துட்டேன். ப்ரெஷரும் நமக்கு போயிட்டு இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இது கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம அப்படியே வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் நம்ம மறுபடியும் மூடி போட்டு அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம இதை பார்க்கணும். இப்போ நாளைக்கு காலையில் நம்ம இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு போய் இருக்குது பாருங்கள். நமக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட நம்ம ஊற்றலை. சிலர் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுவாங்க வேக வைக்கும்போது. ஆனால் அப்படி ஊற்றணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது, நம்ம விருப்பம்தான்.
இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம வாரத்தில் 3 நாட்கள் குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. உடல் அசதி, பெரும்பாலும் நின்றுட்டே வேலை பார்க்குற லேபர்ஸ்க்கெலாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த காலுக்கு ரொம்பவே நல்ல ஸ்ட்ரென்த்து. வளர்கிற குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். மூட்டுக்கு ரொம்பவே நல்ல பலம். சிலர் வந்து கொஞ்சம் நடக்கிறப்போ தள்ளாடி தள்ளாடி நடக்கிற மாதிரி நடப்பாங்க. குழந்தைகளில் ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம இதை வாரம் ஒரு தடவை கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இது நமக்கு. கடையில் வாங்கி குடிக்கிறத விட வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்பவே நமக்கு நல்லது. அதே மாதிரி வீட்டில் தான் நம்ம காலையும் வாட்டணும். அது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் லிங்க்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ அடுத்து இதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், ரொம்பவே நல்லது நமக்கு. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு அந்த கலண்டு வரக்கூடிய அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். 20 விசில் கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் சின்ன குழந்தைகள் ஒரு 5 வயது 4 வயது குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும் நமக்கு. எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம உளுந்து சேர்க்கணும். கருப்பு உளுந்து நம்ம சேர்த்துக்கலாம், உடைச்ச உளுந்து. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. தாளிச்சதை நம்ம எடுத்து இதில் அப்படி சேர்த்துற வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம குழந்தை பிறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதாவது குழந்தை பிறந்து ஒரு 5 நாள் கழித்து நம்ம இந்த மாதிரி சூப்பு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உடல் வலி இருக்கும், இடுப்பு வலி ரொம்பவே வரும் அவங்களுக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம வரும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கிடைக்கும். பால் நல்லாவே அவங்களுக்கு ஊறும் குழந்தை பிறந்தவங்களுக்கு, குழந்தை பெற்றவங்களுக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேலாம் கொஞ்சம் கம்மியாக ஊறுற மாதிரி இருக்கும், அது நார்மல் தான். ஆனால் ரொம்ப கம்மியாக ஊறுதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாலே போதும், நல்லா அவங்களுக்கு பால் ஊறும். உடல் வலி, அசதி, அலுப்பு, சோர்வு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பு. குழந்தை பெற்றவங்க தான் கொடுக்கணும் குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே குடிக்கலாம். வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக நம்ம குடிக்கலாம். இப்போ தான் நம்ம இதுக்கு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு நம்ம உப்பு இப்போ போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வயது முடிந்த குழந்தைகள்லேருந்து 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு சங்கு மட்டும் நீங்கள் கொடுங்க.
ஒரு 5 ml ஒரு 10 ml அந்த மாதிரி உங்களுக்கு வரும். அவ்வளோ கொடுத்தாலே போதும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜீரணம் அந்தளவுக்கு ஆகாது. 3 வயது தாண்டிட்டாங்க, ஒரு 3 வயதுலேருந்து 5 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 50 ml வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். 5 வயது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு 100 ml நீங்கள் கொடுத்துக்கலாம். பெரியவங்க அப்படின்னா ஒரு 200 ml வரைக்கும் நம்ம குடிச்சிக்கலாம். இந்த அளவுப்படி நீங்கள் கொடுங்க. குழந்தைகளுக்கும் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்ம கடைகளில் வாங்கி கண்டிப்பாக கொடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க மாவு இதெல்லாமும் சேர்த்துருப்பாங்க. வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கிராமங்களில் நாங்கள் பெரும்பாலும் இப்படி தான் நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்பவே நல்லது. மூட்டு வலி இருக்கிறவங்க, கை கால் உளைச்சல் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சூப்பை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்ததாக இதில் வந்து நான் எப்படி பாயா செய்யலாம், ஆட்டுக்கால் பாயா, அதாவது ஆட்டுக்கால் குழம்பு அப்படின்னு சொல்லுவோம், அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த சூப்பை எடுத்துகிட்டு இதில் இருக்கிற பீசஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மேலோட்டமாக நம்ம கொத்தமல்லியில் கூட தூவிக்கலாம். இதில் முக்கியமான ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் அந்த சூப்பு குடிக்கும்போது சூடு இருக்கணும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா நம்ம மறுநாள் காலையில் நம்ம திறந்து பார்க்கும்போது சூடு ஆறி இருக்கும். அதனால் மறுபடி நல்லா நீங்கள் சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு மிதமான சூடாக இருக்கும்போதுனாலும் சரி தான், நல்ல சூடாக இருக்கும்போதுனாலும் சரி தான் நீங்கள் குடிங்க.
இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.